ஆஹ் kandhan malai அந்த படம் பாத்தீங்களா?
kandhan malai அகில உலக Super Star ஐயா h raja அவர்கள் நடித்த படம்.
அகில உலக சூப்பர் ஸ்டார் யாரு, வேற யாரு, நான் தானே பாரு.
ஆனா பாருங்க, அவருக்கு இவ்வளவு பெரிய ஒரு திறமை இருக்குங்கிறத இந்த சமுதாயம் புரிஞ்சுக்கிறவே இல்லை. அரசியல் முகம் இருந்தா கூட அவருக்குள்ள ஒரு கலைஞன் எப்படி இவ்வளவு நாளா வந்து அவர் தூங்கிக்கிட்டே இருந்தா அப்படிங்கிறது தெரியல.
இப்போ எவ்வளவோ போராட்டங்கள், முக்கியமா அவர் எடுத்திருக்கிறது என்னன்னா இந்த திருப்பரங்குன்றம் மலை அந்த இஷ்யூ இப்ப எடுக்கும்போது இந்த படம் கரெக்டா ரிலீஸ் பண்ணும்போது அவங்க ஏதோ ஒரு மெசேஜை கன்வே பண்ற மாதிரி தானே சார் பாக்குறோம்.
அறுபத்தெட்டு வயசுல இவ்வளோ ஒரு ஒரு ஆக்ஷன் ஹீரோவா உள்ளுக்குள்ள ஒளிஞ்சிருந்திருக்காரு. அந்த அருவா எடுத்து வெட்டுற சீன்லாம் பார்க்குறப்ப உண்மையில் நமக்கெல்லாம் கொலை நடுங்குது. இது முழுக்க முழுக்க ஒரு வன்மத்தை கக்கக்கூடிய படம். ஒரு கட்சியினுடைய தலைவர் பேரை வந்து பேரை ஒரு பேரை வச்சு பேசுறீங்க, ஒரு கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் பேரை வேற பேரை வச்சிருக்கீங்க, ஒரு மேயருடைய பேரை அப்படியே வச்சிருக்கீங்க, ஒரு தலைவர் ஒரு பேரை மாத்தி வச்சிருக்கீங்க. வீட்டு வாடகை கட்டணும், இஎம்ஐ கட்டணும், வேலைக்கு போகணும். எந்த ஜாதிக்காரனுக்கா ஜாதிக்காரன் கொடுத்துறானா? எந்த மதத்துக்காரனுக்கா மதத்துக்காரன் கொடுத்துறானா? எந்த ஜாதிக்காவது நோய் வராமல் இருக்கா? எந்த மதத்துக்காரனுக்கா நோய் வராமல் இருக்கா? திருப்பரங்குன்றம் விவகாரத்துல தொடர்ந்து அதுக்கு எதிர்ப்பு குரல் காட்டியவர்கள் வந்து அங்க இருக்கக்கூடிய பெரும்பாலான இந்துக்கள் தான். நீங்க அவங்களையும் சேர்ந்து தான் நீங்க வந்து கொச்சைப்படுத்துற மாதிரி. இப்போ இப்போ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா Kashmir files, Kerala story, Sabarmati report அப்படி நிறைய படங்கள் திரைப்படத்தின் வாயிலாக வன்மத்தை விதைக்கக்கூடிய வேலையை இவர்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்காங்க.
சரி. ம்.
டெக்னிக்கலா ஒரு ஒரு சினிமா ரசிகரா, காமன் சினிமா ரசிகரா நீங்க அந்த படத்தை பார்க்குறப்ப எப்படி ஃபீல் பண்ணுவீங்க? ஒரு பொய் ஒரு பொய் பத்த வச்ச தீ காட்டு தீயா பரவி இஸ்லாமியர்கள் கிட்டத்தட்ட இரண்டாயிரம் பேர் அன்னைக்கு கொலை செய்யப்பட்டார்கள்.
இப்ப ஏன் சார் இது படத்துல வந்து தியேட்டர்ல ரிலீஸ் பண்ணல அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது தானே சார்?
தியேட்டர்ல ரிலீஸ் பண்ணா யாரும் வாங்கியிருக்க மாட்டாங்க. அந்த படத்தை யார் வாங்க போறா? எந்த சமரசத்துக்கும் ஒத்து போகாத ஒரு தலைவராக இன்னைக்கு இருக்காரு. நீங்க ஓப்பனா சொல்லணும்னா நான் திருமாவளவனை பத்தி தான் திரும்ப திரும்ப சொல்றாங்க. திமுக விட இவரை தான் இருக்கிறாங்க. ஏன்னா இவர்கள் வீசிய வலை எந்த வலைக்குமே அவர் சிக்கல.
எங்களோட சமூகத்தினர் இந்த மாதிரி கஷ்டப்படுது அப்படின்னு சொல்ற மாதிரி இப்ப மாரி செல்வராஜ் இல்ல இவர்கள் எடுக்கிற படங்கள், பாரஞ்சித், வெற்றிமாறன் எடுக்கிற படங்கள்லாம்
அவர்கள் வழியை சொல்றாங்க, இவர்கள் வன்மத்தை சொல்றாங்க. ரெண்டுக்கும் அவ்வளவுதான் வித்தியாசம் அப்படிங்கிற.
சார் அவர் என்ன தேவர் மகன் சிவாஜி மாதிரி அவர் தன்னை ப்ரொஜெக்ட் பண்ணிக்க ட்ரை பண்ண
இல்ல, தேவர் மகன் சிவாஜியை விட ஒரு பெரிய அளவுல தன்னை ப்ரொஜெக்ட் பண்ணிக்கணும்னு நினைச்சிருக்காரு. நல்ல வேலைக்கு ஐயா சிவாஜியெல்லாம் இப்ப இல்ல. இந்த படத்துக்கு தேசிய விருது கொடுத்தாலும் கொடுப்பாங்களோ என்ன?
சார்?
சிரிக்காதீங்க, கொடுப்பாங்க கண்டிப்பா. ஆட்சி யாராட்சி?
பிபிடி சினிமா நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட மூத்த பத்திரிகையாளர் Zubair அவர் தான் இணைஞ்சிருக்காரு. நிகழ்ச்சிக்கு போகலாம் சார். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஓகே, kandhan malai அந்த படம் பாத்தீங்களா?
kandhan malai அகில உலக Super Star ஐயா h raja அவர்கள் நடித்த படம். ஆனால் பாருங்க, அவருக்கு இவ்வளவு பெரிய ஒரு திறமை இருக்குங்கிறத இந்த சமுதாயம் புரிஞ்சுக்கிறவே இல்லை. அரசியல் முகம் இருந்தால் கூட அவருக்குள்ள ஒரு கலைஞன் எப்படி இவ்வளவு நாளாக வந்து அவர் தூங்கிக்கிட்டே இருந்தா அப்படிங்கிறது தெரியல.
இல்ல சார், இது இப்போ வந்து விமர்சனம் பண்ணலாம். ஆனா விமர்சனம் பண்றதுக்கும் ஒரு வரைமுறை இருக்கு அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம்ல சார்.
ஆ ம்
அறுபத்தெட்டு வயசுல இப்போ எவ்வளவோ போராட்டங்கள், முக்கியமா அவர் எடுத்திருக்கிறது என்னன்னா இந்த திருப்பரங்குன்றம் மலை அந்த இஷ்யூ இப்ப எடுக்கும்போது இந்த படம் கரெக்டா ரிலீஸ் பண்ணும்போது அவங்க ஏதோ ஒரு மெசேஜை கன்வே பண்ற மாதிரி தானே சார் பாக்கணும் பார்க்கணும்.
இப்போ நம்ம அதை பற்றி சொல்லலையே, அவருடைய கருத்தை அவர் சொல்கிறாரு. அவர் நடிப்பை தான் நம்ம வந்து இப்போ பா பாராட்ட வேண்டியதாக இருக்குது. அது அறுபத்தெட்டு வயசில் இவ்வளோ ஒரு ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக உள்ளுக்குள்ளே ஒளிஞ்சிருந்திருக்காரு. அந்த அருவா எடுத்து வெட்டுற சீன்லாம் பார்க்குறப்ப உண்மையில் நமக்கெல்லாம் கொலை நடுங்குது. அவ்வளோ ஒரு எமோஷனல் டச்சோட பண்ணுறாரு. ரெண்டாவது இந்த படத்தில் ஃப்ராங்காகவே பேசலாம். இது முழுக்க முழுக்க ஒரு வன்மத்தை கக்கக்கூடிய படம். நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லலாம், ஆனால் வன்மத்தை கக்கக்கூடாது. இப்போ இந்த படத்தை என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு கட்சியினுடைய தலைவர் பேரை வந்து பேரை ஒரு பேரை வச்சு பேசுகிறீங்க, ஒரு கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் பேரை வேறு பேரை பேசுகிறீங்க, ஒரு மேயருடைய பேரை அப்படியே வச்சுருக்கீங்க, ஒரு தலைவர் ஒரு பேரை மாற்றி வச்சுருக்கீங்க. அது உங்களுடைய ஒரு கூட்டத்திலேயோ ஒரு அரங்கத்திலேயோ பேச வேண்டிய விஷயத்தை ஒரு பொது வழியில் ஒரு திரைப்படமாகவே எடுத்து, அது ஒரு தேசிய த கட்சியினுடைய தேசிய செயலாளர் வரைக்கும் இருந்தவர் அவரை நடித்துனா அவர் எந்த அளவுக்கு நாடி நரம்பெல்லாம் வந்து வன்மம் வெறி ஊறி போய் கிடக்கு. இப்போ அப்படி தான் பார்க்க வேண்டியது இருக்குது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு சாதி மதங்களை தாண்டி மக்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, வேறு வேறு திசையை நோக்கி போயிட்டு இருக்காங்க. அன்றாடம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை வாழ்றதுக்கு ஏகப்பட்ட போராட்டமாக இருக்குது. இதில் இவங்க வேற அநியாயம் பண்ணிட்டு இருக்காங்க. வீட்டு வாடகை கட்டணும், இஎம்ஐ கட்டணும், வேலைக்கு போகணும். எந்த ஜாதிக்காரனுக்கா ஜாதிக்காரன் கொடுத்துறானா, எந்த மதத்துக்காரனுக்கா மதத்துக்காரன் கொடுத்துறானா, எந்த ஜாதிக்காவது நோய் வராமல் இருக்கா, எந்த மதத்துக்காரனுக்கா நோய் வராமல் இருக்கா, இஎம்ஐ கட்டாம விட்டுறானா, ஒரு ஒரு மாதம் வேலைக்கு போகிறான்னா யாரும் கட்ட முடியாது. இன்றைக்கி ஒருத்தவங்களுடைய வாழ்க்கை வாழ்றது மிகப்பெரிய போராட்டமாக இருக்குது. இந்த கேவலமான அந்த அரசியலை கொண்டு வந்து நிம்மதியாக வாழ்ந்துட்டு இருக்க மக்கள் மத்தியில் திணிச்சு அதில் அதில் வந்து ஒரு வன்மத்தை கக்கி விஷத்தை கக்கி அரசியல் ரீதியாக நீங்கள் விமர்சனம் பண்ணுறது வேற, அரசியல் ரீதியாக எதிர்கருத்து வைக்கிறது வேற.
ம்.
இதெல்லாம் வந்து அசிங்கமான ஒரு செயல். தமிழ்நாட்டு அரசியல் இப்படி யாரும் பார்த்ததே இல்லை. இன்னைக்கு ஆட்சி அதிகாரம் இருக்குது அப்படிங்கிறதுனால அவங்க இந்த வேலையெல்லாம் ஆட்டம் போட்டுட்டு இருக்காங்க. இது எல்லாம் ஒரு முடிவு வரும், ஒரு காலம் இருக்குது. உலகத்தின் இதை இதை விட கொடுமையாக ஆண்டவங்களுடைய வரலாறுலாம் என்ன ஆச்சு அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்கோம். அப்போ நீங்கள் ஒரு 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 கருத்தியல் ரீதியாக ஒரு படத்தை சொல்கிறீங்கன்னா, அது உங்கள் சித்தாந்தத்தை சொல்கிறீங்கன்னா கூட ஓகே. நீங்கள் அடுத்தவர்களை காயப்படுத்தி எப்படி நீங்கள் ஒரு விஷயத்தை சொல்லலாம்? இப்போ அந்த படம் முழுவதும் அப்படித்தான் நீங்கள் ஒரு யாரை சொல்கிறாங்கங்கிறது நமக்கு தெரியுது. ஏன் அந்த அந்த வன்மம் உங்களுக்கு?
இப்போ இந்த திருப்பரங்குன்றம் இஷ்யூவும் இந்த படமும் எடுக்கிறதுக்கு தான் அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் சொல்லப்படுற மாதிரி தானே சார் இங்க பாக்க.
இல்லை, திருப்பரங்குன்ற இஷ்யூங்கிறது வந்து அது வந்து ஒரு பெரிய இஷ்யூ. அது இன்னைக்கு அந்த பர்டிகுலர் ஒரு ப ஏரியா வந்து சர்ச்சைக்குரிய ஏரியாவாக இருக்குது. தொல்லியல் துறையினுடைய கண்ட்ரோலில் இருக்குது. இந்த இடம் அந்த கல் கல் தூணா தீபத்தூணா இல்லை வந்து மைல்கல்லாங்கிறது ஒன்றும் முடிவு பண்ணவே இல்லை.
ம்.
அந்த திருப்பரங்குன்றத்துல ஒரு விளக்கேத்து விட்டுருந்தா இன்னைக்கு இந்த இஷ்யூவே வந்திருக்காதுன்னு தானே சார் ஒரு சார்பா.
இல்லை விளக்கேற்றி விடுனா நீங்க அதுதான் அதுதான் உள்ள நுழையக்கூடிய விஷயம். இதே தான் பாபர் மஸ்ஜிதில் செஞ்சாங்க. முதல்ல கொண்டு போய் ஒரு ஒரு குழந்தை ராமர் படத்தை வச்சாங்க. அதுக்கப்புறம் அங்கே ஒரு சிலை இருக்குன்னு சொன்னாங்க. அது ஒரு பெரிய இஷ்யூ ஆச்சு, ஒரு இதாக போயிடுச்சு. இப்போ யார் எங்கே நின்று க கடவுள் வந்து தூணிலும் இருப்பார், துணியிலும் துரும்பிலும் இருப்பார். எங்கே வேணாலும் கும்பிட்டு போகலாம், எங்கே வேணாலும் தொழுதுட்டு போகலாம், எங்கே வேணாலும் ப்ரேயர் பண்ணிட்டு போகலாம்.
ம்
அது அது விஷயம் கிடையாது. ஆனால் ஒரு விஷயத்தை பர்டிகுலராக ஒரு உள்நோக்கத்தோட அரசியல் காரணங்களோட அங்கே மக்கள் மத்தியில் ஒரு பிளவை ஏற்படுத்தணுங்கிற நோக்கத்தோட செய்யறதான பிரச்சனை வருது. ஒன்றும் அந்த இடம்ங்கிறது ஒன்றும் கிளாரிஃபை பண்ணாமல் இருக்கு.
ஓகே சார், எச்
அதை வைத்து சர்ச்சை போய்கிட்டு இருக்கு, வழக்கு போய்கிட்டு இருக்கு. இதை நீங்க வந்து உடனே அதை வச்சு ஒரு படம் பண்றோம், இல்லை ஒரு திட்டமிட்டு அந்த இடத்துல ஆக்கிரமிப்பு. நூறு வருஷமா அந்த இடத்துல எந்த பிரச்சனையும் இல்லாமல் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க மக்கள். இப்போ ஏன் உங்களுக்கு யார் இந்த பிரச்சனையை கிளப்புறதுக்கு என்ன நோக்கம் என்ன? தேர்தல் வரப்போகுது. இப்போ தேர்தல் வரப்போது இதை வைத்து அரசியல் பண்ணணும். இந்த அரசியல் பண்ணணுங்கிறதுக்காக மக்களை சாதியா நீங்க மதமா பிரிச்சு அது ஒரு வேலையை பார்க்குறீங்க. அது வாயில சொல்றீங்க, மேடையில பேசுறீங்க. இன்னைக்கு ஒரு திரைப்படமாகவே எடுத்து கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்கீங்க. திரைப்படமாக எடுத்து கொண்டு வந்து நிப்பாட்டி அதுல வந்து யார் யாரெல்லாம் வந்து அப்புறம் நீங்க அப்படி பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றம் விவகாரத்துல தொடர்ந்து அதுக்கு எதிர்ப்பு குரல் காட்டியவர்கள் வந்து அங்க இருக்கக்கூடிய பெரும்பாலான இந்துக்கள் தான். நீங்க அவங்களையும் சேர்ந்து தான் நீங்க வந்து கொச்சைப்படுத்துற மாதிரி.
சார் இப்போ எச் ராஜா
அவங்க என்ன சொல்றாங்க, நாங்க நூறு வருஷமா இந்த ஏரியாவில் வாழ்ந்துட்டு இருக்கோம், இந்த மியா மாமா மச்சான் வாழ்ந்துட்டு இருக்கிறோம்.
ம்
நாங்கள் எனக்கு குழந்தைக்கு இதுலன்னா நான் தர்காவில் போய் மந்திரிப்பேன், எங்களுக்கு நாங்கள் இடம் தங்கலன்னா அங்கே போய் தூங்குவோம் தங்குவோம், எங்களுக்கு அந்த மாதிரியான எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ இந்த இடத்துல தான் நாங்கள் ஏற்றணுன்றாங்க. சரி, அந்த இடம் என்ன இடம்னு ஒன்றும் கிளாரிஃபை பண்ணலையே, அதுதான் சிக்கல்.
ம்
இப்போ இப்போ இது வந்து இவங்க இந்தியா முழுவதும் பண்ணக்கூடிய பண்ணிய வேலையை தமிழ்நாட்டில் பண்ணுறாங்க. அப்படி அதை அதை பிரபகண்டாப்படுத்துறது மாதிரியான ஒரு திரைப்படத்தை எடுக்கிறாங்க. இப்போ இப்போ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா Kashmir files, Kerala story, Sabarmati report, அப்படி நிறைய படங்கள் திரைப்படத்தின் வாயிலாக வன்மத்தை விதைக்கக்கூடிய வேலையை இவர்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
சரி ம் சார் இப்போ h raja அவரோட பொறுப்பு எந்த பொறுப்புகள், அவர் ஒரு தேசிய கட்சியில அவர் இருந்திருக்காரு, அவருக்கு என்ன மாதிரியான ஒரு பொறுப்பு கொடுத்ததுன்றது நமக்கு தெரியும். அவரோட ஏஜ் ஃபேக்டர் இதெல்லாம் பார்க்க வேண்டியது. அப்படி இருக்கும் பொழுது அவர் இந்த மாதிரியான ஒரு ரோல் எடுத்து நடிக்கிறதுக்கான அவசியம் என்னன்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
இல்லை, அதான் புரியல. அவர் ஒரு கட்சியுடைய தேசிய செயலாளர், அகில இந்திய செயலாளராக இருந்தார். அறுபது வயசு அறுபத்தஞ்சு வயசு ஆச்சு, அறுபத்தெட்டு வயசு ஆக போகுது.
அறுபத்தி எட்டு ஆகுது சார்.
அப்படிங்கும் போது ஒரு அரசியல், தமிழ்நாட்டு அரசியல்வாதிக்குங்கிற ஒரு பக்குவம் இருக்கு. இந்த நேரத்தில் இன்னொரு சம்பவத்தை நம்ம சொல்லணும்னு நினைக்கிறேன். கிழக்கு சீமையிலே படம் வந்துச்சு.
ம்
கிழக்கு சீமையிலே படம் வந்து அன்னைக்கு வைகோ வந்து பயங்கர வீரியமாக இருக்கிறாரு. அந்த படத்துக்கு விஜயகுமாருடைய கேரக்டருக்கு பாரதிராஜா அவர்கள் வைகோவை தான் நடிக்க வைக்க போய் கேட்டார். நீங்கள் நடிங்க அப்படின்னு கேட்டார். உடனே அவர் முடியாதுட்டாங்க. ஏன்னா அரசியல் களத்தில் பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்க சினிமாக்குள்ள திருப்பி வந்து நடிக்கிறதுங்கிறது வந்து அது சரியாக வராது.
ம்
அதனால சினிமாவில இருந்தால் ரிட்டையர்ட் ஆகி அரசியலுக்கு போகிறாங்க.
அரசியலுக்கு வரும்.
இவர் அரசியல் ரிட்டையர்ட் ஆகி வராரா, இல்லை அரசியலிருந்து சினிமாக்குள்ள கால் வைக்க வைக்கிறாரா, இவருக்கு யார் இந்த ஐடியா கொடுத்தது, யார் இந்த எப்படி இந்த ஆசை வந்ததுன்னு தெரியல. அதுவும் ஒரு ப்ராப்பரான படமாக இல்லை. அது எடிட்டிங்காக இருக்கட்டும், டப்பிங்காக இருக்கட்டும், டைலாக்காக இருக்கட்டும், அந்த எக்ஸ்போஸாக இருக்கட்டும்,
இல்ல, படம் பேரே வந்து kandhan malai அப்படின்னு இருக்கும்போது அப்ப அதுல ஏதோ ஒரு ஒரு ஸ்ட்ராங்கான இல்ல இது எங்களுக்கு தான்.
இல்லை டெக்னிக்கல் வைஸ் நான் சொல்கிறேன். நாங்கள் அந்த அந்த கண்டென்ட்டை தூக்கி போட்டுருங்க.
சரி.
டெக்னிக்கலாக ஒரு ஒரு சினிமா ரசிகராக, காமன் சினிமா ரசிகராக நீங்கள் அந்த படத்தை பார்க்குறப்ப எப்படி ஃபீல் பண்ணுவீங்க? இந்த படம் வந்து இன்னும் இது வந்து ஒரு யாரோ ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ண மாதிரி, இந்த ஸ்கூல் காலேஜ் பசங்க படிக்கிற ப்ராஜெக்ட் ஃபிலிம் பண்ணுற மாதிரி தானே இருக்குது. ஒரு ப்ராப்பரான படம் மாதிரி இருக்காது. நீங்கள் சின்ன சின்ன பசங்கள்லாம் கூட ரொம்ப அழகாக படம் பண்ணுறாங்க. இப்போ அப்போ டெக்னிக்கல் வைஸாகவும் சரி, ஸ்கிரிப்ட் வைஸாகவும் சரி, அதில் ஒரு பெருசாக குவாலிட்டி இல்லை. ரெண்டாவது கண்டென்ட் வைஸாக சுத்தமாகவே அது வந்து ஒரு ஒரு ப்ரொபகண்டா மூவியாக, ஒரு வன்மத்தை கக்கக்கூடிய மூவியாக பண்ணுறாங்க. இந்தியா முழுவதும் இந்த வேலையை செய்கிறாங்க. இப்போ சபர்மதி ரிப்போர்ட்னு ஒரு படம், அந்த படம் வந்து கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவத்தை மையப்படுத்தி எடுக்கப்பட்ட படம்.
ம்.
அந்த படத்தை பிரதம மந்திரி வந்து பாராளுமன்ற அலுவலகத்தில் இருக்கக்கூடிய அவருடைய தியேட்டரில் உட்கார்ந்து பார்க்குறாரு. அமைச்சரவை சகாக்களோட அந்த படத்தை பார்க்குறாரு. ஒரு சில பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களுக்கு அந்த படத்துக்கு வரி விலக்கு கொடுக்குறாங்க, லீவு கொடுக்குறாங்க. என்னடா அந்த கதைன்னு போய் பார்க்குறப்ப சபர்மதி ரிப்போர்ட்டு, கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவத்தை பற்றி நடந்த கதைன்றாங்க. அது ரெண்டு வருஷன் இருக்கு. கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவத்தினுடைய ஒரிஜினல் வெர்ஷன் ரெண்டு வருஷன் இருக்கு. அன்னைக்கு லாலு பிரசாத் யாதவ் வந்து இந்தியாவினுடைய ரயில்வே அமைச்சராக இருக்கிறார்.
ம்.
அப்போ ஒரு ரயில் வந்து நிற்கிது, அதில் தீப்பற்றி எரிகிறது. உடனே என்ன பண்றாங்கன்னா செய்தி பரப்பப்படுது, இந்த மாதிரி யாத்ரீகர்கள் போனவங்களுடைய ரயிலை எரிச்சிட்டாங்க, ஒரு குறிப்பிட்ட ஆட்கள் வந்து பரப்பப்படுது. அதனால் பெரிய கலவரம் ஏற்படுது. இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்டோர் கொலை செய்யப்படுகிறார்கள். ஒரு பொய் ஒரு பொய் பற்ற வச்ச தீ காட்டு தீயா பரவி இஸ்லாமியர்கள் கிட்டத்தட்ட இரண்டாயிரம் பேர் அன்னைக்கு கொலை செய்யப்பட்டார்கள். கர்ப்பிணி பெண்ணை வகுத்த கிழிச்சு கொண்டாங்க, ரோட்டில் தீயை வச்சு கொளுத்துனாங்க. இது எல்லாம்னா பொய், ஒரு வதந்தி பரப்பப்பட்டுச்சு. அதுக்கு பிறகு அன்னைக்கு ரயில்வே அமைச்சராக இருக்கக்கூடிய லாலு பிரசாத் யாதவ் என்ன பண்றாரு, ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் தலைமையில் ஒரு குழு போடுறாங்க. அவங்க விசாரிச்சுட்டு என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்லை இல்லை இது வந்து ஒரு ட்ரெயினுக்கும் இன்னொரு ட்ரெயினுக்கும் கனெக்டிவிட்டி ஏற்படுறப்ப ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் அந்த அந்த இது நிற்கும், அந்த கேரேஜ் நிற்கும். அதில் இந்த நார்த் இந்தியாவுக்கு அந்த யாத்ரீகர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா ஃபுல் செட்டப்போட வருவாங்க, கேஸ் அடுப்பு, சாப்பாடு கீப்பாடுலாம் வருவாங்க.
ஆ.
சமீபத்தில் மதுரையில் அப்படி ஒன்று நடந்துச்சு.
ம்.
அவங்க சமையல் பண்ணுறப்ப கேஸ் வெடிச்சு ஒரு சின்ன பிரச்சனை நடந்துச்சு.
அதுக்கப்புறம் தான் அது அலோவ் பண்றதுன்றது தெரியும்.
ஆமாம், அந்த மாதிரி அவங்க சமையல் பண்ணுறப்போ ஒரு ஏற்பட்ட ஒரு விபத்து அப்படின்னு ஃபர்ஸ்ட் ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. எப்படியே ஒரு டீம் போடுறாங்க. அதில் எங்களுக்கு அதை ஏற்றுக்கிற மாட்டோம், இது திட்டமிட்ட சதின்னு கேட்குறாங்க. திருப்பி இன்னொரு கமிட்டியும் போடுறாங்க. அந்த கமிட்டி ரிப்போர்ட்டும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்லை இல்லை இது விபத்து தான், அவங்க அவங்க சமையல் பண்ணுறப்ப ஏற்பட்ட விபத்துன்னு சொல்லி இது ரிப்போர்ட்டாக ஃபைல் பண்ணப்பட்டு இன்னைக்கு நாடாளுமன்றத்தில் அது ஆவணமாக இருக்குது. ஆனால் இது இன்னொரு வெர்ஷனை மட்டும் வச்சு இல்லை இல்லை கலவரம்னு சொல்லி அதை வந்து திட்டமிட்டு நடத்துனாங்கன்னு சொல்லி அதை நியாயப்படுத்த மாதிரியான ஒரு படத்தை எடுத்து அந்த படத்தை பண்ணுறாங்க. அதே மாதிரி கேரளா ஸ்டோரி, ஒரு ஆணும் பெண்ணும், ஒரு இஸ்லாமிய பெண்ணும் ஒரு இஸ்லா ஒரு ஒரு இந்து ஆணும் லவ் பண்ணாங்கன்னா அதுக்கு பேர் லவ் ஜிகாத்து.
ம்.
அந்த பொண்ணு வந்து ஒரு ஆணை, இந்து ஆணை வந்து மயக்கி வந்து தீவிரவாத இது கொண்டு போய் சேர்த்துடுறா.
அது பேஸ்ட் ஆன் ஏதோ ட்ரூ இன்சிடென்ட்ன்ற மாதிரியான அந்த விஷயத்த ப்ரொஜெக்ட்.
இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இல்லைன்னு சுப்ரீம் கோர்ட்ல வந்து வழக்கு போட்ட பிறகு சுப்ரீம் கோர்ட் என்ன போச்சுன்னா, இது இது இந்த ஸ்டோரின்னு போடணும், நீங்க கற்பனை கதைன்னு நீங்க போடணும் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டை கண்டி கண்டிச்சதுக்கு பிறகு போட்டாங்க.
ஆ.
இப்படி ஒட்டுமொத்தமாக இந்தியா முழுவதும் இந்த மாதிரியான வன்ம பிரச்சாரத்தை கக்கக்கூடிய படங்களை அவங்க ஃபண்டு பண்றாங்க. பல ஆயிரம் கோடி ரூபாய் முதலீடு செய்து இந்தியா முழுவதும் இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. ரசாக்கர்னு ஒரு தெலுங்கு படம் வந்துச்சு. இந்த மாதிரி நிறைய படம். அதனுடைய நீட்சியாக தான் என்ன பண்றாங்க, இங்க இருக்கக்கூடிய சாதியால மதத்தால ஒதுக்கப்பட்ட மக்களை கொண்டு வந்து காயப்படுத்தக்கூடிய வேலை. இங்கே இன்னைக்கு பொருளாதாரம், கல்வி, வேலைவாய்ப்பு எல்லாத்துலையும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பின்தங்கிய சமூகமா இருக்கு சிறுபான்மை சமூகம். நீங்க அவங்க மேலும் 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 என்ன எவ்வளவு காயப்படுத்துவீங்க?
சார், இப்போ இந்த இப்போ பேக் டு the movie அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ ஏன் சார் இது படத்துல வந்து தியேட்டர்ல ரிலீஸ் பண்ணல அப்படின்ற ஒரு கேள்வி எழுதுதுங்க சார்.
தியேட்டர்ல ரிலீஸ் பண்ணா யாரும் வாங்கியிருக்க மாட்டாங்க. அந்த படத்தை யார் வாங்க போறா?
ஓடிடில கூட ஏன் ரிலீஸ் ஆகலன்ற
ஓடிடியில் யார் வாங்க போறா? அதனால அந்த தயாரிப்பாளரே அவருடைய யூடியூப் சேனல்ல போட்டிருக்கிறாரு. இந்த படத்தை எடுத்து நீங்க எல்லாரும் சோசியல் மீடியாவில் போட்டு ட்ரோல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது தேவையாது. காசம் செலவழிச்சு ஒரு உயரிய பதவியில் இருக்கக்கூடியவர்கள் இந்த மாதிரி வன்ம விஷம பிரச்சாரத்துக்கு கேட்கக்கூடிய படத்தை எடுக்கிறதுக்கு தேவையாது உங்களுக்கு. அப்போ இது வந்து அவங்களுடைய எண்ணம். இது எல்லாமே அவங்க வந்து ஆட்சி அதிகாரம் அவர்களுக்கு கையில் கிடைச்சா இந்த வாயில் சொன்னதை கற்பனையில் செய்து காட்டியதை நிஜத்தில் செய்வார்கள்.
ரஜினி அவர்கள் கிட்ட போய் கூட இவரும் எச் ராஜாவும் அவரோட மனைவியும் போய் ஆசீர்வாதம் வாங்கின மாதிரி அது அது ஒண்ணு உண்மை இல்லை சார்.
இல்லை, அது கற்பனையான கதை. நம்ம அதெல்லாம் உண்மையெல்லாம் க கிடையாது, கற்பனையான கதை. அவர்கிட்ட உடனே ஒரு நடிகராக முழு ஆதாரம் எடுத்துட்டாருன்னா கிடையாது. இந்த படத்தை இவரை வைத்து பண்ணால் அது வந்து ஒரு ஒரு வெளிச்சம் கிடைக்கும். எச் ராஜாங்கிறது தமிழ்நாட்டில் அறியப்பட்ட ஒரு அரசியல்வாதி. அவர் ஒரு கேரக்டர் ஏற்று ஏற்று நடிக்கிறாருன்னா அந்த படத்தை க ட்ரோலாக கூட பார்ப்பாங்க.
ம்.
அப்படி கூட இந்த கண்டென்ட் போய் சேரணும் அப்படிங்கிற நோக்கம்தான்.
ம்.
ட்ரோலாக கூட போய் சேரட்டும், ஆனால் அந்த கண்டென்ட் போய் சேர்ந்தணும்.
ஆனா புதுவிதமான ஏதாவது ஒரு கதை சொல்ற மாதிரி அந்த கதை அந்த அந்த படத்துல எதுவுமே இல்ல.
இல்லை இல்லை அவங்களுடைய சித்தாந்தத்தை, அவங்களுடைய கற்பனையை, அவங்களுடைய ஆசையை மொத்தமாக படம் எடுத்து வச்சிருக்காங்க. இப்படிலாம் நாங்கள் வாழ போகிறோம், இப்படிலாம் நாங்கள் சொல்லுவோம், இப்படி தான் பேசுவோம், உங்களை நாங்கள் இப்படி தான் மிரட்டுவோம், இப்படி தான் நாங்கள் அடிப்போம், இப்படி தான் வெட்டுவோம், அந்த கட்சி தலைவர் இப்படி தான் சொல்லுவோம், இந்த கட்சி தலைவர் இப்படி தான். ஒரு அமைச்சருடைய பேரை வந்து ஒரு மதத்துடைய பேர், அவர் தீவிரமான ஒரு ஆன்மீக பக்தராக இருக்கார், தொடர்ந்து சபரிமலைக்கு போகிறாரு, அப்போ பாதி நாள் காய் வச்சு தான் கட்டியிருக்கிறாரு. அவரை நீங்கள் இந்து ஏற்றுக்கிற மாட்டாங்களாம்? இந்தியாவின் தமிழ்நாட்டினுடைய அறநிலையத்துறை அமைச்சரை அவருக்கு ஒரு வேற பேரை வைக்கிறாங்க. ஒரு பெண் மேயர் ஒடுக்கப்பட்ட சமூகத்திலேருந்து இன்னைக்கு சென்னையினுடைய மேயராக இருக்கிறாங்க. அவர்கள் எவ்வளவு கேவலமாக பேசணுமோ அந்த மாதிரி ஒரு காட்சி அமைப்பு வச்சிருக்கிறாங்க.
பிளாஸ்டிக் சேர்ன்னு மீன் பண்ண விஷயம் என்னன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, பிளாஸ்டிக் சேர்னா நீங்கள் திரும்ப திரும்ப அதை தான் சொல்றாங்க. இங்கே அதை வந்து ஒரு கேவலமான ஒரு வார்த்தையாக நான் பார்க்குறேன் இது. ஏன்னா இன்னைக்கு வந்து இந்தியாவிலேயே பார்த்தீங்கன்னா எந்த சமரசத்துக்கும் ஒத்துப்போகாத ஒரு தலைவராக இன்னைக்கு இருக்கார். நீங்கள் ஓப்பனாக சொல்லணும்னா நான் திருமாவளவனை பற்றி தான் திரும்ப திரும்ப சொல்றாங்க. ஏன் அவர்களுக்கு இவ்வளவு எரிச்சல் வருது? அவர்கள் எதிரி யாரு?
திமுக கிடையாது. திமுக விட இவரை தான் எதிர்க்கிறாங்க. ஏன்னா இவர்கள் வீசிய வலை எந்த வலைக்குமே அவர் சிக்கலை. இவர்கள் செய்யக்கூடிய அத்தனை அரசியலையும் உடனே உடனே நாடாளுமன்றத்திலும் சரி, நாடாளுமன்றத்துக்கு வெளியிலையும் சரி, மக்கள் மன்றத்திலையும் சரி, அதை அம்பலப்படுத்திக்கிட்டே இருக்கிறார். அப்ப இவர் எப்படியெல்லாம் மடக்கலாம், பணத்துக்கு பணத்தை வச்சு மடக்க முடியல, பதவியை வச்சு மடக்க முடியல, அப்புறம் என்ன பண்றது, இவரை சிறுமைப்படுத்துவோம், இவரை காயப்படுத்துவோம் அப்படிங்கிற வேலையை தான் திரும்ப திரும்ப இந்த வேலையை செய்கிறாங்க.
ம்
அப்போ அவர்கள் பாஜக திமுகவை விட அவர்களுக்கு வந்து விசிகா திருமாவளவன் தான் அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய கண் உறுத்தலாவே இருக்கு. அப்போ அவங்களுடைய அரிப்பை சொரிஞ்சுக்கிறதுக்கு இந்த மாதிரி பிளாஸ்டிக் சேரு, அவர் ரெண்டு சீட்டுக்கு நிற்கிறாரு. நான் ஒரு இன்னொரு வார்த்தை கேட்குறேன், இவர் நினைச்சிருந்தா இன்னைக்கு பாஜக கூட்டணியில் இருந்தா எத்தனை சீட்டு வேணாலும் கொடுத்துருப்பாங்க, என்ன பதவி வேணாலும் கொடுத்துருப்பாங்க, எவ்வளோ பணம் வேணாலும் கொடுத்துருப்பாங்க, எத்தனையோ டீலிங், எத்தனையோ பேர் பேசினாங்க, நடந்த சம்பவங்கள் எல்லாருக்குமே தெரியும். எதுக்குமே ஒத்து போகாம தமிழ்நா மதவாத அரசியல் நமக்கு வேண்டாம், தமிழ்நாட்டுக்கு அது ஆகாது. தமிழ்நாட்டுக்கு அந்த அரசியல் உள்ள வந்துச்சுன்னா இன்னைக்கு எல்லா சமூகமும் ஒற்றுமையாக வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, அது பெரிய ஆபத்தாக வந்துடும். அதுக்காகத்தான் திமுக கூட்டணிக்குள் அவ்வளவு குழப்பங்கள் இருந்தாலும் அவ்வளவு குறைபாடுகள் இருந்தாலும் இன்னைக்கு அங்கே ஒரு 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 பிடிமானத்தோடு அங்கே இருக்கிறாங்க அப்படின்னா இந்த விஷயத்துல தான். அரசியல் கட்சி இருக்கிறது ரெண்டாவது விஷயம், அதை தாண்டி வந்து அரசியல் செய்யறதுக்கு ஒரு இடம் வேணும்ல, அதுவே இல்லாமல் போயிடும்.
சார் சரி சார், இப்போ இந்த kandhan malai படம் வந்து இவ்வளவு தூரம் ட்ரோல் ஆகும் அப்படின்றத இவங்க எதிர்பார்த்திருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா சார்?
தெரியும், ஹண்ட்ரட் பர்சன்ட் எதிர்பார்த்திருப்பாங்க. ட்ரோலா கூட அந்த கண்டென்ட் போய் சேரட்டுங்கிறது தான் அவங்களுடைய திட்டம். ஒரு ஒரு விஷயம் வந்து காமெடியா கூட போய் சேரட்டும். நாங்க
இல்ல சார், h raja அவரோட ஏஜ் ஃபேக்டர் பார்க்கணும், அவர் கொடுத்த அந்த ரோல் கொடுக்கணும், பாடி லாங்குவேஜ்
இல்லை, அவரை தேர்ந்தெடுத்ததே அவரை தேர்ந்தெடுத்ததே வந்து இந்த விஷயம் வெளியில போகணுங்கிறதுக்காக தான். இது h raja இல்லாம ஒரு சாதாரண ஒரு நடிகர் நடிச்சிருந்தாருன்னா இவ்வளவு பேசி ஆயிருக்காது.
ஒரு நாள் கூட போயிருக்காது.
இந்த மாதிரி வன்மத்தை கக்கிற படம் பல படம் வந்திருக்குயா அப்படின்னு போயிடுவாங்க. அப்ப இவர்கள் வந்து இந்த ஒரு விஷயத்தை கன்வே பண்ணணும்னா ஒரு பெரிய ஆள் வேணும். இப்போ கடை திறப்பு விழாக்கெல்லாம் எதுக்கு போய் ஒரு விஐபியை கூப்பிடுறாங்க, ஒரு ப்ராடக்டை வந்து மார்க்கெட் பண்ணுறதுக்கு எதுக்கு ஒரு பெரிய ஆளை கூப்பிட்றாங்க, ஒரு செலிபிரிட்டியை கூப்பிட்றாங்க அப்படின்னா அவர்கள் மூலியமா அது போய் சேருவோம். அப்போ இவர்கள் அவரை கொண்டு வச்சோம்னா இவர் மூலியமாக ஒருத்தவங்களை காயப்படுத்தலாம், ஒருத்தவங்களை அசிங்கப்படுத்தலாம், பேசலாம். h raja நடித்த படத்தில் இந்த மாதிரி காட்சிகள் இருந்துச்சுன்னா பெருசாக பிரச்சனை வந்து அவர் பார்த்துக்குருவாரு அப்படிங்கிற பல கணக்குகளை போட்டு தான் பண்ணியிருக்காங்க.
Fine sir. ஆனா இந்த மாதிரியான தொடர்ந்து படங்கள் வரும்பொழுது இது ஒரு பக்கம் வந்து விமர்சனத்துக்குள்ளாகும் அப்படின்றத இதை பாக்குற மக்களுக்கு வந்து புரிதல் இல்லாம இருந்திருக்குமா சார்? இதை எடுத்தவங்களை விட்டுருங்க.
இல்லை, ஒரு பொலிட்டிக்கலாக பார்க்குறப்ப இந்த படம் உண்மையிலேயே பாஜகவுக்கு ஒரு பெரிய பின்னடைவு தான்.
ம்
ஏன்னா நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் அந்த அரசியல் எடுபடவே எடுபடாது, வன்மத்தை கேட்குற அரசியல் எடுபடாது. இதை பார்க்குறப்ப என்னங்க, ஒரு கட்சியோட தேசிய செயலாளர் இப்படிலாம் பேசுகிறாருங்க, காமனாக பார்க்கக்கூடியவங்களுக்கு அப்படித்தானே தோணும். இப்படிலாம் நடிச்சுக்கிறாரு, இப்படிலாம் பேசுறாரு, அருவாள் எடுத்து வெட்டுறாரு, இப்படிலாம் வந்து நடிக்கிறாரே. அப்போ இவர்கள் படத்திலேயே இந்த மாதிரியான எண்ணத்தோடு இருக்கிறவங்க நேரடியாக அவர்கள் ஆட்சி அதிகாரம் வந்தால் என்ன நடக்கும் அப்படின்னா, பொலிட்டிக்கலாக பாஜகவுக்கு இது ஒரு பெரிய பின்னடைவு தான். இது யார் இந்த ஐடியா கொடுத்தாங்கிறது தெரியல.
சார், இப்போ இந்த மாதிரியான ஒரு படங்கள் வந்து வேற ஒரு சமூகத்தினர் தன்னை வந்து ஒரு ஐ மீன் ஒரு நல்ல எங்களோட சமூகத்தினர் இந்த மாதிரி கஷ்டப்படுது அப்படின்னு சொல்ற மாதிரி இப்போ மாரி செல்வராஜ் இல்ல இவர்கள் எடுக்கிற படங்கள், பாரஞ்சித், வெற்றிமாறன் எடுக்கிற படங்கள்லாம் இந்த மாதிரியான ஒரு விமர்சனம் ஆகாததும் இந்த படம் இவ்வளவு விமர்சனம் ஆகாததுக்கும் வந்து காரணம் என்னவா சார்?
அவர்கள் வழியை சொல்றாங்க, இவர்கள் வன்மத்தை சொல்றாங்க. ரெண்டுக்கும் அவ்வளவுதான் வித்தியாசம். அவர்கள் தான் பட்ட வழியை சொல்றாங்க, இவர்கள் வன்மத்தை சொல்றாங்க. சிம்பிள், அவ்வளவுதான். நாங்கள் இவ்வளவு சாதிங்கிற ஒரே பேருக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டோம், எவ்வளோ அடக்குமுறைக்கு ஆளானோம், என் தா என் தாப்பன் பா பாட்டன் முப்பாட்டன்லாம் எவ்வளோ ஒடுக்குமுறைக்கு ஆளானோம், அந்த வழி எங்களுக்கு ஒன்றும் இருக்குது அப்படின்னு தான் பட்ட வழியை, தான் பட்ட வேதனை, தான் பட்ட காயத்தை படமாக சொல்கிறாங்க.
ம்.
இவர்கள் வன்மத்தை கொண்டு போய் சேர்க்குறாங்க.
இவரோட ரோல் என்ன சார் அந்த படத்துல?
அதை ஒரு பஞ்சாயத்து தலைவராக வர்றாரு. முழு படத்தையும் நான் பார்க்கல, ஓட்டி ஓட்டி தான் பார்த்தேன். அந்த அளவுக்கு பொறுமையில எனக்கு இல்லை. ஒரு பஞ்சாயத்து தலைவராக வர்றாரு, நிறைய கேரக்டர்லாம் அங்கங்கே வச்சு பண்ணியிருக்காங்க.
இப்போ வரைக்கும் இந்த பஞ்சாயத்து தலைவர் இந்த மாதிரியான ஒரு பொசிஷன்
அது எந்த ஊரில் இருக்காங்கன்னு அதுவும் தெரியல. ஜீப்பில் மீசையோட அருவாளோட வர்ற பஞ்சாயத்து தலைவர் எந்த ஊரில் இருக்காங்கிறதெல்லாம் தெரியல.
சார், அதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு
இது ரொம்ப ஒரு செயற்கைத்தனமான ஒரு டிராமாட்டிக்கான ஒரு ஒரு விஷயத்தை என்ன அர்த்தத்தில் பண்ணாங்கன்னு தெரியல.
உண்மையாவே எந்த மாதிரியான ஒரு மைண்ட் இதுல அதை எடுத்திருப்பாங்க அப்படின்ற ஒரு கான்செப்ட், அந்த கான்செப்டுவலி நம்ம வந்து அது வீக்கா.
அதான் தன்னுடைய வன்மத்தை, தன்னுடைய கோபத்தை, ஆதங்கத்தை கொண்டு போய் சேர்க்கணும், எப்படியாவது எந்த வழியிலையாவது கொண்டு போய் அவங்கள காயப்படுத்தணும். ஒருத்தவங்களை காயப்படுத்துறதுனால அவன் சந்தோஷப்படுறோம் அப்படிங்கிற.
சார், அவர் என்ன தேவர் மகன் சிவாஜி மாதிரி அவர் தன்னை ப்ரொஜெக்ட் பண்ணிக்க ட்ரை பண்றாரு.
இல்லை, தேவர் மகன் சிவாஜியை விட ஒரு பெரிய அளவில் தன்னை ப்ரொஜெக்ட் பண்ணிக்கணும்னு நினைச்சிருக்கிறார். நல்ல வேலைக்கு ஐயா சிவாஜியெல்லாம் இப்போ இல்லை.
சந்திரமுகி, கங்கா, சந்திரமுகியாமா
அந்த நிறையா பண்ணுறார், நிறையா கேரக்டர் பண்ணுறாரு. ஆனால் என்ன சொல்கிறது அந்த படத்தை, ஒரு எனக்கு இன்னொரு அதிர்ச்சியான தகவல் கூட எனக்கு இருக்குது. இந்த படத்துக்கு தேசிய விருது கொடுத்தாலும் கொடுப்பாங்களோ என்ன?
சார்
சிரிக்காதீங்க, கொடுப்பாங்க கண்டிப்பாக. ஆட்சி யாராட்சி? Goes to best actor in India.
இது நீங்க சொல்றீங்க. நான் கேட்ட விஷயம் என்ன தெரியுமா, இவருக்கு அடுத்தடுத்து ஒரு மூணு படங்கள்லாம் வந்து புக் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசப்படுது.
அடுத்து என்ன அடுத்து என்ன படம்? அடுத்து பாபர் மசீதை வச்சு ஒரு படம் எடுக்கலாம், kandhan malai யை வச்சு ஒரு படம் எடுக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களுடைய வழியை பேசக்கூடியவங்களை கிண்டல் பண்ணி ஒரு படம் எடுக்கலாம்.
சார், இவர் மனோபாலாவை ரீப்ளேஸ் பண்ண ஒரு கேரக்டரா இங்க பார்க்கப்படுதே சார். சுந்தர் சி அவர் கூட இவர் இவர் ஏதோ ஒரு படத்துல புக் பண்ற மாதிரி, இதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மைன்றது தெரியல சார்.
இல்லை, இதெல்லாம் வதந்தியே காமெடிக்காக பேசுகிறாங்க. எனக்கு என்னன்னா, இந்த படத்துக்கு தேசிய விருது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு சிறந்த நடிகருக்கான தேசிய விருது கொடுப்ப கொடுக்கறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. இப்போ பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களில் இந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, வரி விலக்கு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அந்த அளவுக்கு இது ரிலீஸ் ஆ சார், அந்த அளவுக்கு இது ரீச் ஆயிருக்குன்னு நீங்க சார்.
அப்படித்தானே பண்ணுறாங்க அவங்க.
அப்படி தானே பண்ணுறாங்க. அதனால் கண்டிப்பாக இவருக்கு தேசிய விருது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன்.
உங்களுக்கு அந்த படத்துலயே பிடிச்ச ஏதாவது ஒரு சீன் இல்ல டயலாக் ஏதாவது சொல்லுங்க சார்.
இல்லை, அவர் யாரும் எல்லாமே ரொம்ப பிடிச்ச சீன் தான் அதில். நான் ரொம்ப சிரிச்சுட்டே பார்த்தேன் ஃபுல்லாகவே. ஏன்னா வந்து அவ்வளோ என்டர்டைன்மெண்ட்டாக இருந்துச்சு அந்த படம். பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காட்சியிலையும் வந்து அவர் பேசுகிறதா இருக்கட்டும், அவர் எக்ஸ்பிரஷன்லாம் ரொம்ப அருமையாக இருந்துச்சு. அப்படியே அந்த ஒவ்வொரு மூமெண்ட்டும் ரொம்ப எக்ஸலண்ட்டாக பண்ணியிருந்தார். அதான் சொல்கிறேன், நேஷனல் அவார்டு கொடுக்க போகிறாங்கன்னு.
ஃபைன் சார், இதை அந்த கருத்துக்களை மக்கள்கிட்டே விட்டுடுவோம். உங்களோட டைமுக்கும் உங்களோட கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.
நன்றி.